உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தென் சென்னை தொகுதி சென்னையிலேயே மிக எலைட்டான தொகுதி இது. அதுவும் இல்லாமல் அகில இந்தியாவே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொகுதி. ஏனென்றால் புதுச்சேரி ஆளுநராக இருந்த tamilisai soundararajan தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னையில் போட்டியிடுகிறார். இதற்கு பின்னணியில் பாஜகவின் சதி திட்டம் இருக்கும் என்று அவர்கள் குறிவைத்து விட்டார்கள். ஏதேனும் வேலைகள் செய்து இங்கு ஜெயித்து விடுவார்கள் என்று பலராலும் கூறப்பட்ட தொகுதி இது, தமிழகத்தின் ஸ்டார் தொகுதி. அந்த வகையில் இங்கு திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய tamilachi thangapandian தான் மீண்டும் போட்டியிடுகிறார். வெற்றி வாகை சூடப்போவது tamilachi thangapandian தான் என்பது உறுதியாகி இருக்கிறது. உதயசூரியன் இங்கு பிரகாசமாக ஒலிக்கிறது. இங்கு இரண்டாம் இடத்திற்கான போட்டி தான் தமிழிசைக்கும் அதிமுகவுக்கும் நடந்து கொண்டிருக்கிறதே ஒழிய முதலிடம் என்பதும் திமுகவுக்கும் வெற்றி என்பதும் இங்கு உறுதி செய்யப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது. ஏனென்றால் சென்னை முழுவதும் எப்பொழுதுமே திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதிலும் இப்பொழுது மழை வெள்ளத்தில் மத்திய அரசு கைவிட்டது சென்னையை. ஆனால் ஸ்டாலின் தத்தெடுத்து கொண்டு விட்டார். மழை வெள்ளத்தில் அவர் களப்பணி ஆற்றியதும், மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்ததும், மகளிர் உரிமை திட்டமும் மற்றும் புதுமை பெண் திட்டம், இலவச பஸ் பாஸ் என்று ஒவ்வொரு இல்லத்திலும் ஸ்டாலின் குடியிருந்து வாழ்ந்து வருகிறார். இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுகவின் கோட்டை தான். அதிலும் ஸ்டாலினின் நலத்திட்டங்கள் அந்த கோட்டையை எஃகு கோட்டையாக மாற்றி கட்டமைத்திருக்கிறது. தமிழிசை அல்ல, யார் ஒருவரை நிறுத்தினாலும் உதயசூரியன் அன்று எப்பொழுதும் உதிக்கக்கூடிய வகையில் தென் சென்னையை பலமாக்கி இருக்கிறது திமுக. மற்றும் இங்கு பாஜக போட்டியிட்டாலுமே கூட, தோல்வியுற்றாலுமே கூட அவர்களது வாக்கு என்பது அதிக அளவில் இருக்கும் என்றுதான் கூறப்படுகிறது. தமிழகத்திலேயே கோவைக்கு அது அடுத்தபடியாக அதிக வாக்குகளை பெற்ற தொகுதி தென் சென்னையா அல்லது நெல்லையா என்ற நிலையில்தான் இருக்க போகிறது. பாஜக குறிப்பிடத்தக்க வாக்குகளை இந்த தொகுதியில் பெறப்போகிறது. ஆனால் திமுகவிடம் எட்டி கூட பார்க்க முடியாத தூரத்தில் பாஜக இருக்கிறது. அதிமுகவும் தாங்களும் போட்டியில் இருக்கிறார்கள். இந்த தொகுதியில் இரட்டை இலை இருந்தாலுமே கூட பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் இரண்டாம் இடத்திற்கான போட்டி இங்கே இருக்கிறது. திமுக தென் சென்னையில் வெற்றி கொடியை மீண்டும் நாட்டி இது எங்களது எஃகு கோட்டை என்று உதயசூரியன் உறுதி செய்திருக்கிறது தென் சென்னையில். மத்திய சென்னை தொகுதியை பொறுத்தவரை முதல் ரவுண்டு முதல் இறுதி ரவுண்டு வரை மத்திய சென்னையின் சிட்டிங் எம்பி dayanidhi maran வெற்றி பெறுவது உறுதி என்ற தகவல் தான் நமக்கு கள நிலவரத்தில் கிடைத்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் மத்திய சென்னையை மீண்டும் திமுக தன்வசப்படுத்துகிறது. அதுவும் அபரீதமான வாக்கு வித்தியாசத்தில் dayanidhi maran வெற்றி பெறப்போகிறார் என்ற கள நிலவரம் தெரிவிக்கிறது. இது ஏனென்றால் தயாநிதி மாறனை எதிர்த்து இரட்டை இலை அந்த தொகுதியில் இல்லை, தேமுதிக இருக்கிறது. பாஜகவிலும் வினோஜ் வி செல்வம் போட்டியிடுகிறார். அவருக்கும் தொகுதியில் அறிந்தவராக தெரியவில்லை. தொகுதி முழுவதும் அறிந்த ஒரே வேட்பாளர் dayanidhi maran தான். மற்றவர்களெல்லாம் யார் போட்டியிடுகிறார்கள் என்ற இறுதி நிலவரம் வரை மக்களுக்கு வேட்பாளர் யார் என்று தெரிவிக்க முடியாத நிலையில்தான் தேமுதிகவும் பாஜகவும் இருக்கிறது. அதனால் தமிழகம் முழுவதும் இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையும் மற்றும் புதுமை பெண் திட்டம் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கிய ஸ்டாலினின் கை மத்திய சென்னையில் ஓங்கி ஒலித்து இஸ்லாமிய வாக்குகள் அனைத்தும் முழுவதுமாக தயாநிதி மாறனுக்கு கிடைத்து மோடி எதிர்ப்பிலையோடு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் dayanidhi maran மத்திய சென்னையின் திமுக எம்பியாக மீண்டும் தொடர்வார் என்றுதான் கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. உதயசூரியன் மத்திய சென்னையில் பலமாக உதிக்கிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.